gopalasamudram பண்ணை வெங்கட்ராமய்யர் உயர்நிலைப் பள்ளியின் பள்ளி ஆண்டு விழா மற்றும் நிறுவனர் நினைவு நாள் விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இப்பள்ளி 1903ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. இப்பள்ளியின் நிறுவனர் வெங்கட்ராமய்யர் பல அன்னச்சத்திரங்களை உருவாக்கி மக்களுக்கு தொண்டாற்றி வந்தார். அவர் உணவு மட்டும் வாழ்க்கையில் நிறைவை தராது, அறிவுதான் உயர்த்தும் என்று சொல்லி 1903ஆம் ஆண்டு அந்த பள்ளி தொடங்கப்பட்டது. இன்று சீரோடும் சிறப்போடும் வெற்றி நடை போட்டுக் கொண்டிருக்கிறது. பள்ளியின் ஆண்டு விழா மற்றும் நிறுவனர் நினைவு நாள் விழா அனுசரிக்கப்பட்டது. இறைவணக்கத்துடன் நிகழ்ச்சி ஆரம்பிக்கப்பட்டது. பள்ளி தலைமை ஆசிரியர் ராமலிங்கம் வரவேற்புரையாற்றினார். நிறுவனர் படத்திற்கு மாலை அணிவிக்கப்பட்டது. தமிழ் ஆசிரியை மீனாட்சி அவர்கள் நிறுவனர் பற்றிய உரையாற்றினார். சிறப்பு விருந்தினர்களாக பள்ளி செயலாளர் மற்றும் Sri Balaji gas services Krishnan, Sri Balaji gas services Venkatraman, Sri Balaji gas services Sankaran, Bharat gas நிறுவனம் பிரபாகர், மாணிக்க வாசகம், சரத் கம்ப்ளே, ஸ்ரீஜித் மற்றும் PS Natarajan அவர்களின் குமாரர் PN Rajkumar ஆகியோர் கலந்து கொண்டனர். விழாவில் பரிசு வழங்குதல் நிகழ்ச்சி மற்றும் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. தமிழ் ஆசிரியை கோ மீனாட்சி அவர்கள் நன்றியுரையாற்றினார்.
ஓலை சுவடி உறைவுள் அமைந்தவளே, காலை கதிரவனாய் கண்மலர வைத்தவளே, முக்களக தொட்டிலிலும் மூவேந்தர் தாலாட்ட நக்கீரன் நல்தல்லை நல்வீதி போன்றோரின் வாய் தமிழ்ந்த வண்டமிழே, அன்னை மொழியே, அழகார்ந்த செந்தமிழே, முன்னைக்கு முன்னே முகிழ்த்த நறுங்கனியே, தேமாவின் கனிச்சாறு தென்ன நிணநீரே, கன்னிக்குமரி கடல் கொண்ட போதும் என் மண்ணுலக பேரரசை உன்னை கரங்கூப்பி சிறந்தாழ்த்தி வணங்குகின்றேன். இன்றைக்கு நிறுவனர் நினைவு நாள் விழா, ஆண்டு விழா, விளையாட்டு விழா, 122வது உடைய நிறுவனர் விழாவை இன்றைக்கு சீரோடும் சிறப்போடும் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அதற்காக நமது பள்ளியினுடைய செயலாளர் அவர்கள் GV Krishnan ஐயா அவர்களிடம் கேட்ட பொழுது, இந்த விழாவிற்கு ஒரு இந்த சிறப்பு விருந்தினராக அழைப்பாளர்கள் தேவை என்று சொன்ன பொழுது ஐயா அவர்கள் முதலிலே சொன்னது என்னவென்று சொன்னால், இந்த பாரத் கேஸ் நிறுவனம் இன்றைக்கு உலக மக்களை எல்லாம் இன்பத்தோடு சமையல் செய்வதற்காக தங்களுடைய எல்லா பணிகளையும் ஒதுக்கி வைத்து 24 மணி நேரமும் செயலாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய அவர்களை அழைத்தால் நன்றாக இருக்கும் என்று சொல்லி இன்றைக்கு பாரத் கேஸ் நிறுவனத்தினுடைய அதிகாரிகள் எல்லாம் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, நம் பள்ளி இன்றைக்கு 122வது ஆண்டு 1903ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டு இன்றைக்கு சீரோடும் சிறப்போடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த பள்ளிக்கூடத்தை எவ்வாறெல்லாம் உயர்த்தலாம், இன்னும் மாணவர்களுக்கெல்லாம் என்ன செய்யலாம் என்று இந்த பள்ளிக்கூடத்தினுடைய செயலாளருடைய மகன்கள் திரு உயர் திரு கி க கி வெங்கட்ராமன் அவர்களும் அடுத்ததாக சங்கரன் ஐயா அவர்களும் பாலாஜி கேஸ் சர்வீஸ் அவர்களும் அடிக்கடி இந்த பள்ளிக்கூடத்தின் மீது மிகுந்த அக்கறை வைத்துள்ளார்கள். அவர்களையும் இந்த பள்ளிக்கூடத்தினுடைய அவர்கள் பள்ளிக்கூடம் தலைமை ஆசிரியர் என்ற முறைகளே அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். அது மட்டுமல்லாமல் இன்றைக்கு மக்களெல்லாம் கண்ணை கசக்கிக் கொண்டிருந்த நேரத்திலே புகையில்லாத அடுப்பை வழங்க வேண்டும் என்று இந்த நிறுவனம் இன்றைக்கு சீரோடும் சிறப்போடும் பணியாற்றி கொண்டிருக்கிறது. மதுரைக்கு அதாவது மதுரைக்கு அப்புறம் உள்ள எல்லா மாவட்டங்களுக்கும் அதிகாரிகள் இருக்கக்கூடியவர், எந்த நேரமும் நேரமின்மையாக உழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய உயர் திரு பிரபாகரன் ஐயா அவர்கள் பணியாற்றி கொண்டிருக்கிறவர்கள். அதற்காக நமது பள்ளி செயலாளர் அவர்களை சிறப்பு விருந்தினராக தேர்ந்தெடுக்கிறார்கள் என்பதை நாம் எல்லாம் பெருமை அடைகிறோம். அவர்களை இந்த நிர்வாகத்தினுடைய சார்பாகவும் ஊர் மக்களினுடைய சார்பாகவும் மாணவர்களுடைய சார்பாகவும் ஆசிரியர்களுடைய சார்பாகவும் அலுவலக நண்பர்களினுடைய சார்பாகவும் அத்துணை பேரின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன். அடுத்ததாக.